senthilbalaji வழக்கில் தலைகீழ் திருப்பம், அதிரடி ஆக்ஷனில் அமலாக்கத்துறை. மார்ச் 4 வரைதான் அமைச்சர், ஆடிப்போன அறிவாலயம். அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்டதாக அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது 3 மோசடி வழக்குகள் பதியப்பட்டுள்ளன. இந்த வழக்குகளின் அடிப்படையில் சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டதாக அவரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். இதன் காரணமாக அவர் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். இந்நிலையில் இந்த வழக்கில் 472 நாட்கள் சிறைவாசத்திற்கு பிறகு செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. ஜாமீன் கிடைத்த ஒரு நாள் இடைவெளியில் 2024 செப்டம்பர் 28ஆம் தேதி அவர் மீண்டும் அமைச்சராக பதவியேற்றார். இந்நிலையில் செந்தில் பாலாஜியின் ஜாமீனை ரத்து செய்யக்கோரி வித்யாகுமார் என்பவர் தொடர்ந்திருந்த வழக்கை கடந்த வாரம் விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதி அபய் எஸ் ஓகா தலைமையிலான அமர்வு அமைச்சர் பதவியில் இல்லை என கூறி ஜாமீன் பெற்ற செந்தில் பாலாஜி ஜாமீன் கிடைத்த மறுநாளே அமைச்சராக பதவியேற்றிருக்கிறார். அவருக்கு எதிரான சட்டவிரோத பண பரிவர்த்தனை மற்றும் பண மோசடி வழக்குகளில் அரசு பணியாளர்கள் சாட்சிகளாக உள்ள நிலையில் அவர் அமைச்சராக பதவியில் நீடிக்க விரும்புகிறாரா இல்லையா என்பது குறித்து அவருடைய கருத்தை கேட்டு தெரிவிக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு அறிவுறுத்தி விசாரணையை வருகிற மார்ச் 4ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தது. இந்நிலையில் செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்றம் விதித்த நிபந்தனைகளை மீறிவிட்டதாகவும் எனவே அவருக்கு வழங்கப்பட்டிருக்கும் ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் எனவும் கோரி அமலாக்கத்துறை தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் புதிதாக மனு தாக்கல் செய்யப்பட்டது. அமலாக்கத்துறை தலைமையகத்தின் இணை இயக்குநர் ஜவாலின் தேஜ்பால் சார்பில் வக்கீல் அரவிந்த்குமார் சர்மா புதிய மனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் செந்தில் பாலாஜியின் ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. மனுவில் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கிய போது பல நிபந்தனைகள் விதிக்கப்பட்டன. குறிப்பாக போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக பதிவு செய்திருக்கும் ஊழல் வழக்குகளின் அரசு தரப்பு சாட்சிகளை பாதிக்கப்பட்ட நபர்களையோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொடர்பு கொள்ளக்கூடாது. ஊழல் வழக்கிலோ பணமோசடி வழக்கிலோ இவ்வாறு நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொடர்பு கொண்டால் ஜாமீன் ரத்து செய்வதற்கான முகாந்திரமாக கொள்ளப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் அமலாக்கத்துறை தரப்பு முக்கிய சாட்சியான tamilnadu மாநில தடய அறிவியல் துறை நிபுணர் மணிவண்ணன் வழக்கு விசாரணைக்கு தொடர்ந்து ஆஜராகி வந்தார். செந்தில் பாலாஜி ஜாமீன் பெற்ற பிறகு அரசு தரப்பு சாட்சிகள் சரியாக சாட்சியம் அளிக்க முன்வருவது இல்லை. செப்டம்பர் 26, 30ஆம் தேதிகளில் நடைபெற்ற விசாரணையின் போது அவர் ஆஜராகவில்லை. பின்னர் ஆஜரான மணிவண்ணனிடம் செந்தில் பாலாஜி தரப்பு வக்கீல்கள் எந்தவித அர்த்தமும் இல்லாமல் குறுக்கு விசாரணை செய்தனர். விசாரணையை இழுத்தடிக்கும் நோக்கில் விசாரணைகளுக்கு முறையாக ஆஜராவதில்லை. எனவே செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. செந்தில் பாலாஜி ஜாமீன் வழக்கில் அமலாக்கத்துறை தொடர்ந்திருக்கும் புதிய மனு வழக்கில் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. மேலும் மார்ச் 4ஆம் தேதி செந்தில் பாலாஜி அமைச்சராக பதவியில் நீடிக்க விரும்புகிறாரா இல்லையா என பதிலளிக்க வேண்டும். அவ்வாறு அமைச்சராக நீடிக்கிறேன் என கூறினால் வழக்கை சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டு 3 மாதங்களில் தீர்ப்பு வழங்கப்படும். இதனால் என்ன செய்வது என்று புரியாமல் அமைதி காத்து வருகிறார் செந்தில் பாலாஜி. இதனால் அறிவாலயமும் அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.